இந்த வீடியோ உங்களுடைய எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் ஆகவோ ரெக்கமெண்டேஷனாவோ எடுத்துக்க வேண்டாம். உங்களுடைய ஓன் ரிசர்ச் மூலமா மட்டுமே நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸை எடுக்கணும். சரிங்களா? மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஹையர் டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய சில நிறுவனங்களை பத்தியும், அந்த நிறுவனங்களை நாம எப்படி அணுகணும், அது நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ல எந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சரியா? நான் லாஸ்டா போட்ட வீடியோ என்னன்னா Tata Steels versus J S W Steels. இந்த ஸ்டீல் கம்பெனில என்ன மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு, இதோட கம்பேரிசன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க இந்த வீடியோக்கு அப்புறம் போய் பாருங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி நான் இவ்வளோ பெரிய எஃபர்ட் எடுத்து உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னா உங்களுக்கு எப்பவுமே தெரியும், நான் ஒரே ஒரு லைக்குக்காக தான் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கேன். கண்டிப்பா நீங்க லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. Okay, right. நிறைய நிறுவனங்கள் டிவிடெண்ட் தராங்க. ஆனா ஒரு ஆறு பர்சன்ட்டுக்கு மேல டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில கம்பெனிஸ் இருக்கும். ஸ்க்ரீன்ல இப்போ நான் சில கம்பெனிஸ் வைக்கிறேன், அதுக்காக இந்த கம்பெனிஸ் மட்டும் தான் அதிக டிவிடெண்ட் தராங்க அப்படின்னு அர்த்தம் இல்லை. என்னோட கண்ணில் பட்ட சில நிறுவனங்களை நான் எடுத்து இங்கே வச்சிருக்கேன். ஓகே, இதெல்லாம் பிரைவேட் கம்பெனியும் இருக்கும், பப்ளிக் செக்டர் கம்பெனியும் இருக்கும், எல்லாமே கலந்துருக்கு. இப்போ நான் இதை என்ன பண்றேன், இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி உங்களுக்கு ரெண்டு பேஜா பிரிச்சு காட்டுறேன், பாத்துக்கங்க. பிரேம்கோ குளோபல் லிமிடெட், சாரி, இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி. ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மொத்தமாக நம்பர் ஆஃப் ஷேர்ஸை பார்த்தா முந்நூறு ஷேர் தான் ட்ரேடிங் ஆகிட்டு இருக்குது. வேதாந்தா உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச பெரிய கம்பெனி, ஜாக்ரன், அப்புறம் எம்எஸ்டிசி, பிடிசி, இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பேஜ்ல இருக்கிறது. ரெண்டாவது பேஜ்ல பாருங்க, power finance, I T C limited, Indraprastha and gas limited, இந்த மாதிரி கனரா பேங்க், இதெல்லாம் இருக்கு. ஓகே, இதெல்லாம் நீங்க ஜஸ்ட் கோ த்ரூ பண்ணிக்கோங்க. இப்போ நாம என்ன பண்ணுவோம், இந்த பிரைவேட் கம்பெனிஸ், பப்ளிக் செக்டார் இதெல்லாம் மிக்சடா இருக்குது. இதுல இருக்கிற பப்ளிக் செக்டாரை மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம், பிரிச்சு எடுத்துருவோம். ஸோ that உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இதெல்லாம் பப்ளிக் செக்டர். ஏன் பப்ளிக் செக்டரை பிரிச்சு உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னா, பப்ளிக் செக்டர்ல ஒரு பிளஸ் இருக்குது. என்னன்னா எவ்வளவு டிவிடெண்ட் கொடுக்கணும் மினிமம் அப்படின்னு அவங்களுடைய ரெக்கார்ட்ல ரூல்ஸே இருக்கும். அதாவது நம்ம என்ன, இந்த கம்பெனி வந்து இந்த வருஷத்துல எவ்வளவு நெட் ப்ராஃபிட் சம்பாதிக்கிறாங்களோ அந்த நெட் ப்ராஃபிட்ல தேர்ட்டி பர்சன்டாவது அந்த கம்பெனி என்ன பண்ணணும், டிவிடெண்டா கொடுக்கணும் அப்படின்னு சில கம்பெனிகள்ல எழுதியே வச்சிருப்பாங்க, ரூல்ஸாவே இருக்கும். அப்போ குறைஞ்சபட்சம் தான் முப்பது பர்சன்ட். அதை விட அதிகமாக கொடுக்கலாம்னா தாராளமாக கொடுக்கலாம். நெட் ப்ராஃபிட்டையும் மொத்தமாகவும் கொடுக்கலாம், ப்ராஃபிட்டை விட அதிகமாகவும் கொடுக்கலாம். ஏன்னா இது அவங்களுக்கு மினிமம்க்கு மட்டும்தான் ரெக்கார்ட் இருக்கும். அப்புறம் ரெண்டாவது வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கு, இந்த கம்பெனியோட சொத்து மதிப்பு. இந்த சொத்து மதிப்பு எவ்வளோ இருக்கோ அதுல அஞ்சு பர்சன்ட் வந்து டிவிடெண்டா கொடுக்கணும். அதாவது ரெண்டு சொன்னேன், ஒன்று thirty percent of net profit அல்லது five percent of the net net worth. இந்த ரெண்டுத்துல எது அதிகமோ அதை வந்து கிளைண்ட்டுக்கு மினிமம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு. அதனால இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கம்பெனி எடுத்து நம்ம ஒர்க் பண்ணி பார்த்தோம்னா ஒரு ஐடியா கிடைக்கும். சரிங்களா? அந்த ஒரு கம்பெனி எடுத்து நம்ம ஒர்க் பண்றதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சொல்றேன், பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் கொடுத்ததா சொல்லலையா, அது எந்த கம்பெனின்னு பாருங்க.
வேதாந்தா லிமிடெட். ஓகே, இது ஒரு நான் பிஎஸ்யூ கம்பெனி தான். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. பதினஞ்சு பர்சன்ட் தான் ஒன்றும் பெரிய அமௌண்ட்லாம் இல்லை. ஷேர் ப்ரைஸ் இப்போ நூறுரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பதினஞ்சு ரூபா கொடுத்துருப்பாங்க. இரநூறுபா இருந்தால் முப்பது ரூபா கொடுத்துருப்பாங்க. முந்நூறுபா இருந்தால் நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருப்பாங்க. இவ்வளோதான். ஆனால் பதினஞ்சு பர்சன்ட்ங்கிறது ஹியூஜ் அமௌண்ட் தான் பர்சன்டேஜ் வைஸில் பார்க்கும்போது. ஏன்னா மற்றவங்களாம் அதை விட கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க, இவங்க அதிகமாக கொடுத்துருக்காங்க. பட் அது கன்சிஸ்டண்ட்டாக கொடுக்கல, அது ஒரு குறிப்பிட்ட வருஷம் கொடுத்துருக்காங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு போயிடலாம். ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லிட்டு அடுத்ததுக்கு போகிறேன். ஏன்னா இது ஒரு கிளைண்ட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாரு, டிவிடெண்ட் அப்படிங்கிறது ப்ராஃபிட்லேருந்து கொடுக்கறது கிடையாது, புக் வேல்யூ இருக்கும், அதுல இருந்து தான் உடச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட நான் சொன்னதுக்கும் அதுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. சம்பாரிச்ச பணத்தை என்ன பண்ணுவாங்கன்னா புக்கில் கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஆக்சுவலாக அது புக்கில் தான் இருக்கும். டிவிடெண்ட்டுங்கிறது வந்து டிசைட் பண்ணுவாங்க பேஸ்ட் ஆன் which criteria நம்ம கொடுக்கலாம் அப்படின்னுட்டு. டோட்டல் நெட்ஒர்க்ல அஞ்சு பர்சன்ட் கொடுக்கலாமா, அல்லது வந்து ப்ராஃபிட்ல இருந்து ஒரு முப்பது பர்சன்ட் கொடுக்கலாமான்னு எந்த பேசிஸ்ல கொடுக்கலாங்கிறத தான் எடுப்பாங்களே தவிர, but end of the day அது எங்கேருந்து கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா புக் வேல்யூல இருந்து தான் கொடுப்பாங்க. இது கிளியரா? ஸோ ப்ராஃபிட்ல இருந்து கொடுக்குறாங்கன்னு சொல்றது தப்பு. But end of the day ரெண்டுமே ஒரே மாதிரியான இம்பாக்ட் தான் கிரியேட் ஆகும். ப்ராஃபிட்ல இருந்து கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு புக்ல இருந்து கொடுத்தாலும் சரி, end of the day book வந்து சைஸ் வளராது அப்படிங்கிறத தான் நான் போன வீடியோவில் சொல்ல வந்தேன். ஏன் அதை சொன்னேன்னா, இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல ஒரு இது வச்சிருக்கேன் பாருங்க. ஒரு குறிப்பிட்ட வருஷம் என்ன, இதே வேதாந்தா கம்பெனி நூத்தி ஒரு ரூபாய் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. வேற ஏர்னிங் பர் ஷேர் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ரூபாய் தான் இருக்கு. இருபத்தெட்டு ரூபாயில இருந்து கொடுக்கறதா இருந்தா அப்ப மீதி பணம் எங்கேருந்து கொடுத்துருப்பாங்க? இவ்வளவுதான். அவங்க சம்பாதிக்கிறது இருபத்தெட்டு ரூபாய் புக்குக்கு போயிடும். புக்கில் இருந்து நூத்தி பத்து ரூபாய் நூத்தி ஒரு ரூபாய் எடுத்து யாருக்கு கொடுத்துருப்பாங்க? இன்வெஸ்டர் கொடுத்துருப்பாங்க. இதை மட்டும் புரிஞ்சுக்குங்கன்றதுக்காக தான் நான் சொல்ல வந்தேன். எனிவே நான் சொல்ல வந்த விஷயத்த கிளியர் பண்ணிட்டேன். ஓகேவா? ரைட், இப்போ நம்ம கண்டினியூ பண்ணுவோம். இப்போ கோல் இந்தியா பார்த்துக்கங்க, போன அஞ்சு வருஷம் ரெக்கார்டு உங்களுக்கு டூ கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து க்ரோத் கொடுத்துருக்கு போன அஞ்சு வருஷத்துல. ஓகே, ஸோ க்ரோத்தும் கொடுக்குமா இப்போ டிவிடெண்ட் கொடுக்குற கம்பெனி அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்களே, இந்த கம்பெனி கொடுத்துருக்கு. இதை நோட் பண்ணி மட்டும் வச்சுக்கோங்க. இதை பற்றி நிறைய உங்களுக்கு விமர்சனங்கள்லாம் இருக்கும், அதையும் நான் கிளியர் பண்ணுறேன் உங்களுக்கு ஒன்று ஒன்றா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஷேர் ப்ரைஸ் கொஞ்சம் அப்டேட் ஆகி முந்நூற்றி எண்பத்தொரு ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. இது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எடுத்ததுனால அந்த முந்நூற்றி எழுபத்தி ஒன்றுலேயே இருக்குது. இந்த கம்பெனியோட ரெவென்யூ பார்த்தீங்கன்னா ஓரளவு கன்சிஸ்டன்டான க்ரோத் இருந்து இப்போ லாஸ்ட் இயர் மட்டும் தான் கொஞ்சம் டிப் இருக்குது. பட் இது வந்து பெரிய டிப்லாம் கிடையாது, இது it will continue. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட்லையும் அதே மாதிரி கண்டினியூஸ் க்ரோத் இருந்து கடைசி வருஷம் தான் உங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அப்படி இருந்தாலும் டிவிடெண்ட் எல்லாமே ப்ராப்பராக வந்திருக்குது இந்த கம்பெனியில் நம்ம நோட் பண்ணியிருக்கிறோம். இந்த கம்பெனியோடைய நெட்ஒர்த்தும் கண்டினியூஸ் கிராஜுவல் க்ரோத் இருக்கு. இதுலேயும் வந்து ஒரு குழப்பமும் உங்களுக்கு இருக்காது இல்லையா? Okay, right. இப்போ இந்த கோல் கோல் அப்படிங்கிறது இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இருக்கும், இந்த கம்பெனியில் போய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கிறாங்க. பட் இதெல்லாம் அப் டு you, நீங்கள் டிசைட் பண்ண வேண்டியது தான், இந்த கம்பெனி இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமா வச்சுக்கலாமான்னு. பட் ஒரு சில பாயிண்ட்ஸ் நான் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு தான் சொல்கிறேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய அனல் மின்சாரங்கள் அனல் மின்சார நிலையங்கள் எல்லாமே இந்த கோலை நம்பி தான் இருக்கு. எதிர்காலத்துல மேபி மாறலாம், அணு உலைகள்லாம் மாறலாம். ஆனா இப்ப ஏன் வந்து அடுத்த ப நம்ம வந்து எத்தனை நாளைக்கு இன்வெஸ்ட் பண்ண போறோம்? ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேட்டர்ன் அப்படிங்கிறது நம்ம எவ்வளவு நாளைக்கு பார்க்கணும்னா அடுத்த பத்து வருஷத்துக்கு அந்த கம்பெனியில நல்ல ப்ராக்ரஸ் இருக்கணும். அதுக்கப்புறம் இருக்கிறத நம்ம அன்னைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு தேவையில்லை. ஸோ நெக்ஸ்ட் டென் இயர்ஸ்க்கு இருக்காங்கிறத பார்க்கறதுக்கு நம்ம இது போதுமானது. எப்படி பார்த்தீங்கன்னா அனல் மின் நிலையங்கள்ல இப்போ முக்கியமா ஒரு சேஞ்சஸ் நடந்துட்டு வருது. அதனாலனா கிரீன் டெக்னாலஜி, அதாவது அதிகமாக மாசு ஏற்படாத மாதிரி செய்யக்கூடிய சில விஷயங்களை எல்லாம் சேஞ்சஸ் பண்ணிட்டு வராங்க. அப்போ ஒன்ஸ் அது கிடைக்குதுன்னா கிட்டத்தட்ட அது லைசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம்னு லைசன்ஸ் எல்லாம் வந்து எக்ஸ்டெண்டடாக இருக்கும். இப்போ லாங் டைமுக்கு அனல் மின்சார நிலையங்கள் நடந்துட்டு தான் இருக்கும். இப்போ ஏஐ வருது, கிளவுட் வருது, இதெல்லாம் வருதுனாலே நிறைய கரண்ட் தேவைப்படும். நமக்கும் கரண்ட் தேவை ரெகுலர் இருக்குது, அதுக்கே அதிகமாக தேவை. அது இல்லாமல் இந்த கிளவுடுக்கு ஏஐக்கெல்லாம் இன்னும் அதிகமாக தேவைப்படும். ஸோ கரண்ட் எல்லாம் வந்து யாருமே என்ன பண்ண முடியாது, போதும் அப்படின்னு நிறுத்திக்கவும் முடியாது. இன்னும் இது கண்டினியூஸாக வளரும். சரி, ஓகே, அப்போ பூமியில எவ்வளோ கோல் இருக்கோ அவ்வளோ தானே நம்ம வெட்டி எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கம்பெனி இந்த கம்பெனி இல்லை, பொதுவாக மைனிங் கம்பெனிஸ் பல பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கு. நான் சொல்றேன், கவர்மெண்ட் ரெக்கார்ட்லேயே என்ன இருக்குன்னா, இன்னைக்கு தான் இந்தியாவில் வந்து வெட்டி எடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ரிசர்வ்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது பில்லியன் டன். எவ்வளோ? நூற்றி நாற்பது பில்லியன் டன் வந்து ரிசர்வ்ஸ் இருக்கு. இன்னும் நாம ஒரு வருஷத்துக்கு கன்சியூம் பண்றது வெறும் ஒன் பில்லியன் டன் தான். புரியுதுங்களா? மைனிங் பண்ணி எடுத்து அதை கன்சப்ஷன் கொண்டு வர்றது ஒன் பில்லியன் டன் தான். இதை மட்டும் ஞாபகம் வச்சு. அப்போ இன்னும் எத்தனை வருஷத்துக்கு ரிசர்வ்ஸ் இருக்குன்னு கவர்மெண்ட் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி முப்பது வருஷம், மினிமம் நூற்றி பத்து வருஷமாவது உங்களுக்கு ரிசர்வ்ஸ் இருக்கு எடுத்து நம்ம வந்து யூஸ் பண்றதுக்குன்னு கிளியர் டேட்டா இருக்கு. அதனால நீங்க அடுத்த பத்து வருஷத்தை பத்தி கவலைப்படுறவங்க நூற்றி முப்பது வருஷம் வரைக்கும் ரெக்கார்டே இருக்கு, நான் உங்களுக்கு காட்டிட்டேன். இது மேல சந்தேகம் இருக்குன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. It is up to you. Okay, இப்போ இந்த கம்பெனியோடைய இந்த பர்டிகுலர் கம்பெனியோடைய மூணு விஷயங்கள் கவனிச்சுக்கோங்க. ஏர்னிங் பர் ஷேர் வந்து ஐம்பது ரூபா இருக்கு. இது வந்து லாஸ்ட் ஃபோர் குவார்டருடைய ஏர்னிங், ஜஸ்ட் உங்க ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து இது புக் வேல்யூங்கிறது நூற்றி எழுபது ரூபா இருக்கு. நான் ஏற்கனவே உங்களுக்கு என்ன சொன்னேன், இந்த கம்பெனி எவ்வளோ சம்பாதிக்கிறாங்களோ அதில் முப்பது பர்சன்ட்டை இன்வெஸ்டர் கொடுக்கணும், ஷேர் ஹோல்டர் கொடுக்கணும்னு ரூல் இருக்கு இல்லையா? அப்படி ஐம்பது ரூபா பர் ஷேருக்கு சம்பாதிச்சிருந்தாங்கன்னா எவ்வளோ கொடுக்கணும்? அப்ராக்சிமேட்டாக பதினஞ்சு ரூபா கொடுக்கணுமா? ஓகே, ஸோ பதினஞ்சு ரூபான்னு நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். அடுத்தது அசெட் வேல்யூ, டோட்டல் நெட்ஒர்த்ல அஞ்சு பர்சன்ட். அதையும் நம்ம கால்குலேட் பண்ணோம்னா புக் வேல்யூ தான் நம்ம எடுத்துக்கணும். ஒரு ஷேருக்கான புக் வேல்யூ நூற்றி எழுபது ரூபா. நூற்றி எழுபது ரூபாய் அஞ்சு பர்சன்ட்னா என்ன? எட்டு ரூபா ஐம்பது பைசா தோராயமா எடுத்திருக்கிறேன். ஸோ எட்டு ஐம்பது அல்லது பதினஞ்சு ரூபாய் இதை மினிமமா கொடுக்கணும்னு சொல்றோம். அப்போ இந்த இடத்துல எது வந்து ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்க? கரெக்டாக சொன்னீங்க, பதினஞ்சு ரூபா தான் கொடுக்கணும் கிளைண்ட்டுக்கு. அப்போ பதினஞ்சு ரூபாங்கிறது மினிமம் தான் இல்லையா? எவ்வளவு கொடுத்தாங்கன்னு போய் பார்க்கலாம். இங்க பாருங்க, வச்சிருக்க லாஸ்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவங்க சம்பாதிச்சது ஐம்பத்தி ஏழு ரூபாய் ஒரு ஷேருக்கு. அதுல அவங்க கொடுத்தது இருபத்தி ஆறு ரூபாய் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு கொடுக்கணும்? பதினாறு பதினாறு ரூபாய் சம்திங் அரௌண்ட் வச்சு பதினாறு பதினேழு ரூபாய் கொடுக்கணும். ஆனா இருபத்தாறு ரூபாய் கொடுத்துருக்காங்க. புரிஞ்சுதுங்களா? இது இதுதான் இந்த கம்பெனில ஷேர் பிரைஸோட கம்பேர் பண்ணும்போது சுமார் ஏழு பர்சன்ட்டுக்கு மேல டிவிடெண்டே கொடுத்துருக்காங்க ஷேர் பிரைஸ்ல.
ஒரு எஃப்டியில் போட்டால் கூட நமக்கு இன்னைக்கு ஏழு பர்சன்ட் வருமாங்கிறது தெரியாது. ஆனால் அதை விட தாண்டி உங்களுக்கு இதை கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன், இது இன்னும் எப்படி நம்மளுடைய யூசேஜுக்கு கொண்டு வரணும் அப்படின்றத. இப்போது நீங்கள் யோசிக்கலாம், இப்போ இந்த கம்பெனியில் டிவிடெண்டுங்கிறது வருஷத்தில் ஒரு தடவை தானே கொடுப்பாங்க. அப்போ நம்ம அந்த ரெக்கார்ட் டேட்டு கரெக்டாக ஷேர் வச்சிருந்து என்ன பண்ணிடலாம், டிவிடெண்ட் வாங்கிட்டு வெளியே வந்துடலாமா அப்படின்னு. அவங்க கொஞ்சம் இன்னும் ஸ்மார்ட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா, குவார்டர்லி குவார்டர்லி ரிசல்ட்டை போட்டு குவார்டர்லி குவார்டர்லி டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரே டைம் பே பண்ணுறதுல சில நேரத்தில் பார்த்தா ஜீரோ கூட கொடுத்துருக்காங்க. அதை சேர்த்து அடுத்த குவார்டரோ இல்லை முந்தின குவார்டருக்கோ அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. அதனால அந்த ரிஸ்க்கெல்லாம் எடுக்காதீங்க. இந்த மாதிரி ஸ்டாக்லாம் வாங்குறீங்கன்னா இயர் ஆன் இயர் கண்டினியூஸாக வச்சிருக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்க. ஓகே, சரி. இப்போ நமக்கு லாஸ்ட்டாக ஒரு கஸ்டமர், சப்போஸ் ஏதாவது ஒரு கஸ்டமர் போன ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்னு ஒரு இல்லஸ்ட்ரேஷன் போட்டு பார்ப்போம். ஸோ அதில் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, நாம இன்னும் ஃபியூச்சரில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. ஓகே, ரைட். ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய ஷேர் ப்ரைஸ் மென்ஷன் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அடுத்தது டிவிடெண்ட் எவ்வளோ கொடுத்தாங்க ஒவ்வொரு வருஷமும், பன்னெண்டு ரூபாய், பதினாறு ரூபாய், பதினேழு ரூபான்னு ஒவ்வொரு வருஷமும் கொடுத்த டிவிடெண்ட் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்ல வரது எட்டாயிரத்தி நானூற்றி எழுபதுங்கிறது என்ன தெரியுமா? சப்போஸ் இந்த கிளைண்ட்டு பத்து லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு இந்த கம்பெனியில் ரெண்டாயிரத்தி இருபதுல அப்படின்னா இவருக்கு எத்தனை நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் கிடைச்சிருக்கும் அன்னைக்கு ரேட்டுக்கு நூற்றி பதினெட்டு ரூபான்னா எட்டாயிரத்தி நானூற்றி எழுபது ஷேர்ஸ் கிடைச்சிருக்கும். இதை தான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பட் ஒன் டைம் இன்வெஸ்ட் பண்ண அந்த கிளைண்ட்டோடைய நம்பர் ஆஃப் ஷேர் அடுத்தடுத்த வருஷம் இன்க்ரீஸ் ஆகுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஆகாது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே பாருங்க உங்களுக்கு அதே எட்டாயிரத்தி நானூற்றி எழுபது ஷேர் தான் இருக்கு. இதுல எதுவும் மாற்றமே கிடையாது. ரைட். இப்போ வேல்யூ பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அது எவ்வளோ? பத்து லட்சம். ஓகே. இந்த ஒருவேளை அவர் அந்த வருஷம் ரெக்கார்ட் டேட், அந்த நாலு ரெக்கார்ட் டேட்டோ இல்லை மூணு ரெக்கார்ட் டேட்லையும் அவர் அவரோட ஷேரை வச்சிருந்தாருன்னா அந்த வருஷம் மட்டுமே அவருக்கு டிவிடெண்ட் எவ்வளோ கிடைச்சிருக்கும்? ஒரு ஷேருக்கு பன்னெண்டு ரூபான்னு எட்டாயிரத்தி நானூற்றி எழுபது ஷேருக்கு பத்து லட்சத்தி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபா கிடைச்சிருக்கும். இது வரைக்கும் புரியுதா உங்களுக்கு? அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் அவர் பண்ணலை, ஜஸ்ட் அந்த டிவிடெண்ட்டை வாங்கிட்டாரு. அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வருது. அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி கரெக்ட். அதுக்கப்புறம் அப்படியே உங்களுக்கு இதை மட்டும் பார்த்துட்டீங்க. இப்போ நோட் பண்ண வேண்டிய ஏரியா என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அவர் கிடைக்கிற அந்த டிவிடெண்ட் மட்டும் நோட் பண்ணிங்க. அந்த அந்த ஒரு வருஷம் டிவிடெண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட மாசத்துக்கு கணக்கு போட்டுனா பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும். அவர் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணாரு? பத்து லட்சம். பத்து லட்சம் ரூபாங்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இன்னைக்கு அவருக்கு எவ்வளோ டிவிடெண்ட் மட்டும் போயிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல? ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் டிவிடெண்ட் மட்டும் போயிருக்கு. அதுல கவனிங்க, ஷேர் பிரைஸ் அதாவது முப்பத்தோரு லட்சம் ரூபாய் இருக்கு அவரோட ஷேர் பிரைஸ் மட்டும். டிவிடெண்ட் தனி, டிவிடெண்ட் கொடுத்தது போகவே அவரோட ஷேர் பிரைஸ் எவ்வளோ இருக்கு? முப்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு. எல்லா பிகினர்ஸ்க்கும் நான் சொல்றது என்னன்னா, ஷேர் வாங்குறது, விற்கிறது, விற்கிறது, வாங்குறது, இந்த வேலை செய்யறது இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்.
வாங்கி வச்சுட்டீங்கனாலே போதும், அது பாட்டுக்கு வளர்ந்து அது பாட்டுக்கு உங்களுக்கான பலனை கொடுக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த கம்பெனி டிவிடெண்ட் இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தரும்? இந்த கம்பெனி எத்தனை வருஷம் இருக்கோ அது வரைக்கும் தரும். நீங்க எத்தனை வருஷம் இல்லை, நூறு வருஷம் இந்த கம்பெனி இருக்க போதுன்னா இந்த நூறு வருஷமும் டிவிடெண்ட்டும் வரும், ஷேர் ப்ரைஸும் வளரும். ஸோ ஒவ்வொரு வருஷமும் அவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. பத்து பத்து எட்டு பத்து ஆறு ஏழுன்னு ஒவ்வொரு வருஷமும் ஷேர் ப்ரைஸோட கம்பேர் பண்ணி சொல்கிறேன் நான். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் ஆறு வருஷத்துல நீங்கள் வாங்கின டிவிடெண்ட் மட்டுமே கூட்டணும்னு வச்சுக்கோங்களேன், பத்து லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வருது. நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அதில்? ரெண்டாயிரத்தி இருபதுல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் பத்து லட்ச ரூபாய் தான்னா அதுலேருந்து டிவிடெண்ட் மட்டுமே எவ்வளோ வந்திருக்கு? எக்ஸாக்ட்லி பத்து லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் டிவிடெண்ட் மட்டுமே வந்திருக்கு. இப்போ ஸ்டில் அந்த கம்பெனியில் உங்களுக்கு ஒரு ஸ்டேக் இருக்கான்னு கேட்டால் முப்பத்தொரு லட்ச ரூபாய்க்கு ஷேர் இருக்கு. இன்னும் இது வளரப்போகுது, இன்னும் உங்களுக்கு அது டிவிடெண்ட் கொடுக்க போகுது, இதெல்லாம் நினைச்சு பாருங்க. உடனே எல்லாரும் கிளம்பி நாளைக்கு காலையிலேயே கோல் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணிட்டுமா அப்படின்னு தயவு செஞ்சு போயிடாதீங்க. இந்த மாதிரி டிவிடெண்ட் இந்த மாதிரி கம்பெனிஸ் யார் சொன்னாலும் சரி, அதை ப்ராப்பராக அது உள்ள இருக்கக்கூடிய ப்ளஸ் அண்ட் மைனஸை அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறமா உங்களுடைய முதலீட்டு முடிவுகளை எடுங்க. ஜஸ்ட் லைக் that எடுத்து எடுத்து தான் நம்ம டிமேட் அக்கௌண்ட் பூரா கலர் கலராக ஜேம்ஸ் மிட்டாயாக ரொம்ப கிடக்குது இல்லையா? அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. ஒன்று. ரெண்டாவது, அப்படியே இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் கூட ஹையர் டிவிடெண்ட்ல நீங்கள் போனீங்கன்னா ஷேர் ப்ரைஸோட க்ரோத் ரேட்டு எல்லா கம்பெனிலையும் இதே மாதிரி வளரும்னு சொல்ல முடியாது. அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்மளோட டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு முப்பது பர்சன்ட்டுக்கு கீழே, ஓகே, முப்பது பர்சன்ட் கீழே டிவிடெண்ட் ஸ்டாக் மெயின்டைன் பண்ணிட்டு மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரோயிங் ஸ்டாக்காக போட்டுக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் ஒரு பைஃபர்கேஷன் வச்சுக்கிட்டு ஒர்க் பண்ணுங்க அப்படிங்கிறத நான் சொல்ல வந்தேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா நீங்கள் என்ன பண்ணணும், லைக் பண்ண மறந்துடக்கூடாது. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கம்யூனிட்டி லிங்க்கு. எக்ஸாக்ட்லி அந்த கம்யூனிட்டி லிங்க் வந்து நான் கிரியேட் பண்ணி இப்போ உங்களுக்கு இதில் கொடுத்து வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்து வச்சிருக்கேன். ஜாயின் பண்ண விரும்புகிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது கர்நாடகா பேங்க். இந்த கர்நாடகா பேங்க் பற்றி ஏற்கனவே நம்ம வேறு சேனல் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் நிறைய நியூ கமர்ஸ் இருப்பீங்க, அவங்களுக்கும் சேர்த்து நம்ம இந்த தடவை டீட்டெயிலாகவே அதை பார்த்துருவோம். ஓகேவா? ஸோ நான் எப்பவுமே சொல்றது தான், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு காசு பணம் கொடுத்து உதவி செய்யறதை காட்டிலும் சரிங்களா, இந்த மாதிரி நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஐடியாஸ் கொடுங்க, அவங்க வாழ்க்கை நல்லா வரும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.